Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Kanyakumari மாவட்டம் சுசீந்திரம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றிய சதீஷ்குமார் என்பவர் சுசீந்திரம் அருகே நடைபெற்ற கோவில் விழாவில் லஞ்சம் பெற்ற விவகாரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுத்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் காவல் நிலைய சிறப்பு எஸ்ஐ ஆக இருப்பவர் சதீஷ்குமார். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரோந்து பணியில் இருந்தார். அப்போது தெற்கு அஞ்சுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு கோவிலில் ஸ்பீக்கர் அதிக சப்தத்துடன் வைத்ததாக கூறப்படுகிறது. அங்கு சென்ற சதீஷ்குமார் ஏன் ஸ்பீக்கரை சத்தமாக வைத்துள்ளீர்கள் என கேட்டுள்ளார். இது தொடர்பாக கோவில் நிர்வாகிகளிடம் சிறப்பு எஸ்ஐ சதீஷ்குமார் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. நிர்வாகிகளும் பணத்தை சிறப்பு எஸ்ஐ சதீஷ்குமாரிடம் கொடுத்தனர். பணம் கொடுக்கும்போது சிலர் வீடியோ எடுத்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இது தொடர்பாக விசாரணை நடத்த எஸ்பி ஸ்டாலின் உத்தரவிட்டார். இந்த நிலையில் சிறப்பு எஸ்ஐ சதீஷ்குமாரை சஸ்பெண்ட் செய்து எஸ்பி ஸ்டாலின் உத்தரவிட்டார். மேலும் அந்த வீடியோ காட்சியானது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.